கனடாவில் நிலவி வரும் கோடை காலத்தில் ஒன்ராறியோ மக்களுக்கு கடுமையான வெப்ப எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இதனால் வீட்டில் குளிரூட்டி இல்லாதவர்கள் குளிர்ச்சியாக இருப்பது கடினம். மிசிசாகாவில் வசிக்கும் அசோக் மற்றும் புரோமிலா லம்ப் என்ற தம்பதி ஒரு வெப்ப பம்ப் இருந்த போதிலும் அது பழுதடைந்தமையால் சிரமத்துக்கு உள்ளாகினர். பல மின்விசிறிகள் இயங்கினாலும் வெப்ப நாட்களில் தங்கள் வீட்டில் இருபத்தொன்பது முதல் முப்பத்தோரு பாகை செல்சியஸ் வெப்பநிலை இருக்கும் என கூறுகின்றனர். வெப்ப பம்ப் குளிர்காலத்தில் நன்றாக வேலை செய்ததாகவும் வெப்ப அலைகளின் போது செயலிழந்ததாகவும் அவர்கள் கவலை தெரிவித்தனர். குறித்த வெப்ப பம்பின் தயாரிப்பு நிறுவனமான எச் வி ஏ சி நிறுவனத்தை பலமுறை அவர்கள் தொடர்பு கொண்ட போதிலும் அது பலனளிக்கவில்லை. இதனையடுத்து தனியார் ஊடகம் ஒன்றின் உதவியை பெற்ற அவர்கள் எச் வி ஏ சி நிறுவனத்திடமிருந்து ஏழாயிரம் டாலர்கள் பெறுமதியான பழுதுபார்ப்பு பணத்தை மீள பெற்றனர். பழுதுபார்ப்புகள் வெற்றிகரமாக நிறைவு பெற்றதை அடுத்து வெப்ப அலையின் போதும் குளிர்ச்சியாக உணர்ந்ததாக தம்பதியினர் தெரிவித்துள்ளனர்.